ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, இன்றைக்கி ஊருக்கு போனப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நாங்கள் வந்து வயலுக்கு போயிட்டு இளநீ வெட்டி குடிக்கலான்னு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. எங்கள் அத்தை பையன்தான் வந்து பறிக்கிறான் இளநியை. பசங்கள்லாம் இந்தாண்ட ஓரமாக உட்காந்துருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது உண்மையாலுமே. அந்த கிளைமேட்டுக்கும் அங்கே இருந்ததுக்கும் செம்மையாக இருந்தது. உண்மையாலுமே வந்து வர்றதுக்கு மனசே இல்லை ஊர்லேருந்து. அவ்வளோ அழகாக இருந்தது. இயற்கையாக எல்லாமே இயற்கையாக இருக்கிறது அவ்வளோ அழகாக ஆனந்தமாக இருந்தது. நீங்கள் இதேமாரி சாப்பிட்ருக்கீங்களா இளநீ வெட்டி வயலில் போய் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் வந்து ஆளுக்கு ஒரு இளநிய தூக்கிட்டு வருவாங்க. பாருங்கள் அந்த காட்சியை. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க பசங்க. அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் வந்து எங்கள் அக்கா பசங்க, என்னோடய பையன் எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் கழித்து நான் இளநீ அப்படியே சாப்பிட்டேன். எப்போதுமே டம்ளரில் ஊற்றி தான் சாப்பிடுவேன். இந்த தடவை ஆனால் சாப்பிட்டேன். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.